மரவடியை தம்பிக்கு
மரவடியை தம்பிக்கு மரவடியை தம்பிக்கு மரவடியை தம்பிக்கு
ஆண்பணயம் வைத்துப்போய் வானோர் வாழ,
வான் பணயம் வைத்து போய் வானோர் வாழ, வான் பணயம் வைத்து போய் வானோர் வாழ, வான் பணயம் வைத்து போய் வானோர் வாழ.
செருவுடைய திசைக்கருமம்
செருவுடைய திசைக்கருமம் செருவுடைய திசைக்கருமம் செருவுடைய திசைக்கருமம்
திருத்தி வந்துலகாண்ட திருமால் கோயில்
திருத்தி வந்துலகாண்ட திருமால் கோயில் திருத்தி வந்துலகாண்ட திருமால் கோயில் திருத்தி வந்துலகாண்ட திருமால் கோயில்.
திருவடிதன் திருவுருவும்
திருவடிதன் திருவுருவும் திருவடிதன் திருவுருவும் திருவடிதன் திருவுருவும்.
திருமங்கை மலர்கண்ணும் காட்டி நின்று
திருமங்கை மலர் கண்ணும் காட்டி நின்ற திருமங்கை மலர் கண்ணும் காட்டி நின்ற திருமங்கை மலர் கண்ணும் காட்டி நின்ற.
உருவுடைய மலர் நீலம் காற்றாட்ட
உருவுடைய மலர் நீலம் காற்றாட காற்றாட்டவா?
ஆமா.
ஆஹ் உருவுடைய மலர் நீலம் காற்றாட்ட உருவுடைய மலர் நீலம் காற்றாட்ட உருவுடைய மலர் நீலம் காற்றாட்ட.
ஓசலிக்கும் ஒளியரங்கமே
ஓசலிக்கும் ஒளியரங்கமே ஓசலிக்கும் ஒளியரங்கமே ஓசலிக்கும் ஒளியரங்கமே.
அன்னடியார் திறத்தகத்து
தன்னடியார் திறத்தகத்து தன்னடியார் திறத்தகத்து தன்னடியார் திறத்தகத்து.
தாமரையாளாகிலும் சிதகுரைக்குமேல்
தாமரையாளாகிலும் சிதற சிதகுரைக்குமேல் தாமரையாளாகிலும் சிதகுரைக்குமேல் தாமரையாளாகிலும் சிதகுரைக்குமேல்.
நடியார் அது செய்யார்
என்னடியார் அது செய்யார் என்னடியார் அது செய்யார் என்னடியார் அது செய்யார்.
செய்தாரேல் நன்று செய்தார் என்பர் போலும்
செய்தாரே நன்று செய்தார் என்பர் போலும் செய்தாரே நன்று செய்தார் என்பர் போலும் செய்தாரே நன்று செய்தார் என்பர் போலும்.
மன்னுடைய விபீடணர்க்கா
மன்னுடைய விபீடனர்க்கா மன்னுடைய விபீடனர்க்கா மன்னுடைய விபீடனர்க்கா.
அதிலிலங்கை திசை நோக்கி மலர்கண் வைத்த
மதிலிலங்கை திசை நோக்கி மலர்கண் வைத்த மதிலிலங்கை திசை நோக்கி மலர்கண் வைத்த மதிலிலங்கை திசை நோக்கி மலர்கண் வைத்த.
என்னுடைய திருவரங்கற்கன்றியும்
என்னுடைய திருவரங்கற்கன்றியும் என்னுடைய திருவங்கற் திரு அரங்கற்கின்றியும் என்னுடைய திருவரங்கற்கன்றியும்.
மற்றொருவர் காளாவரே
மற்றொருவர் காளாவரே மற்றொருவர் காளாவரே மற்றொருவர் காளாவரே.
வெரி குட், நல்லா சேவிச்சுங்கம்மா.
வாசகம்.
ராஜன் சுவாமி சேவிக்கிறதா?
சேவிக்கிறேன் சுவாமி.
கருளுடைய பொழில் மருதும்.
கருளுடைய பொழில் மருதும், கருளுடைய பொழில் மருதும், கருளுடைய பொழில் மருதும்.
கதக்களிரும் பிளம்பனையும் கடியமாவும்.
கதக்களிரும் பிலம்பனையும் கடியமாவும், கதக்களிரும் பிலம்பனையும் கடியமாவும், கதக்களிரும் பிலம்பனையும் கடியமாவும்.
உருளுடைய சகடரையும் மல்லரையும்.
உருளுடைய சகடரையும் மல்லரையும், உருளுடைய சகடரையும் மல்லரையும், உருளுடைய சகடரையும் மல்லரையும்.
உடைய விட்டோசை கேட்டான்.
உடைய விட்டு ஓசை கேட்டான், உடைய விட்டு ஓசை கேட்டான், உடைய விட்டு ஓசை கேட்டான்.
இருளகற்றும் எரிகதிரோன்.
இருளகற்றும் எரிகதிரோன், இருளகற்றும் எரிகதிரோன், இருளகற்றும் எரிகதிரோன்.
மண்டலத்தூடு ஏற்றி வைத்து ஏணி வாங்கி.
மண்டலத்தூடு ஏற்றி வைத்து ஏணி வாங்கி, மண்டலத்தூடு ஏற்றி வைத்து ஏணி வாங்கி, மண்டலத்தூடு ஏற்றி வைத்து ஏணி வாங்கி.
அருள் கொடுத்திட்டடியவரை.
அருள் கொடுத்திட்டு அடியவரை, அருள் கொடுத்திட்டு அடியவரை, அருள் கொடுத்திட்டு அடியவரை.
ஆட்கொள்வானமருமோரணிய ரங்கமே.
ஆட்கொள்வானமருமூர் அணியரங்கமே, ஆட்கொள்வானமருமூர் அணியரங்கமே, ஆட்கொள்வானமரு அமருமூர் அணியரங்கமே.
பதினாறாம் ஆயிரவர்.
பதினாறாமாயிரவர், பதினாறாமாயிரவர், பதினாறாமாயிரவர்.
தேவிமார் பணி செய்ய.
தேவிமார் பணி செய்ய, தேவிமார் பணி செய்ய, தேவிமார் பணி செய்ய.
துவரையென்னும் அதில் நாயகராகி வீற்றிருந்த.
துவரை என்னும் அதில் நாயகராக வீற்றிருந்த, துவரை என்னும் அதில் நாயகராகி வீற்றிருந்த, துவரை என்னும் அதில் நாயகராகி வீற்றிருந்த.
மணவாளர் மன்னு கோயில்.
மணவாளர் மண்ணு கோயில், மணவாளர் மண்ணு கோயில், மணவாளர் மண்ணு கோயில்.
புதுநான் மலர்கமலம்.
புதுநான் மலர்க்கமலம், புதுநான் மலர் மலர்க்கமலம், புதுநான் மலர்க்கமலம்.
எம்பெருமான் பொன்வயிற்றில் பூவே போல்வான்.
எம்பெருமான் பொன்வயிற்றில் பூவே போல்வான், எம்பெருமான் பொன்வயிற்றில் பூவே போல்வான், எம்பெருமான் பொன்வயிற்றில் பூவே போல்வான்.
பொது நாயகம் பாவித்திருமாந்து.
பொது நாயகம் பாவித்து இருமாந்து, பொது நாயகம் பாவித்து இருமாந்து, பொது நாயகம் பாவித்து இருமாந்து.
பொன் சாய்க்கும் புனலரங்கமே.
பொன்சாய்க்கும் புனலரங்கமே, பொன்சாய்க்கும் புனலரங்கமே, பொன்சாய்க்கும் புனலரங்கமே.
ஆமையாய் கங்கையாய்.
ஆமையாய் கங்கையாய். ஆமையாய் கங்கையாய். ஆமையாய் கங்கையாய்.
ஆழ்கடலாய் அவனியாய் அருவரைகளாய்.
ஆழ்கடலாய் அவனியாய் அருவரைகளாய். ஆழ்கடலாய் அவனியாய் அருவரைகளாய். ஆழ்கடலாய் அவனியாய் அருவரைகளாய்.
நான் முகனாய் நான் மறையாய்.
நான் முகனாய் நான் மறையாய். நான் முகனாய் நான் மறையாய். நான் முகனாய் நான் மறையாய்.
வேள்வியாய் தக்கணையாய் தானுமானான்.
வேள்வியாய் தக்கனையாய் துமா. இன்னொரு தடவை சொல்லுங்க சுவாமி.
வேள்வியாய் தக்கணையாய் தானுமானான்.
வேள்வியாய் தக்கனையாய் தானுமானான். வேள்வியாய் தக்கனையாய் தானுமானான். வேள்வியாய் தக்கனையாய் தானுமானான்.
சேமமுடை நாரதனார்.
சேமமுடை நாரதனார். சேமமுடை நாரதனார். சேமமுடை நாரதனார்.
சென்று சென்று துதித்திரைஞ்ச கிடந்தான் கோயில்.
சென்று சென்று துதித்திரைஞ்ச கிடந்தான் கோயில். சென்று சென்று துதித்திரைஞ்ச கிடந்தான் கோயில். சென்று சென்று துதித்திரைஞ்ச கிடந்தான் கோயில்.
பூமருவிப் புள்ளினங்கள்.
பூமருவி புள்ளினங்கள். பூமருவி புள்ளினங்கள். பூமருவி புள்ளினங்கள்.
புள்ளரையன் புகழ் குழரும் புனலரங்கமே.
புள்ளரையன் புகழ் குழ புகழ் குழரும் புனலரங்கமே. புள்ளரையன் புகழ் குழரும் புனலரங்கமே. புள்ளரையன் புகழ் குழரும் புனலரங்கமே.
வெரி குட், நல்லா சேவிச்சுங்க சுவாமி.
தன்யோஸ்மி சுவாமி.
ரமேஷ் சுவாமி சேவிக்கிறீங்களா?
அடியன் அடியன் மாம்.
மைத்துனன்மார் காதலியை மயிர் முடிப்பித்து.
மைத்துனர் மார்காதலியை மயிர்முடிப்பித்து. மைத்துனர் மார்காதலியை மயிர் முடிப்பித்து. மைத்துனர் மார்காவது காதலியை மயிர் முடிப்பித்து.
அவர்களையே மன்னராகி.
அவர்களையே மன்னராக்கி. அவர்களையே மன்னராக்கி. அவர்களையே மன்னராக்கி.
தரை தன் சிறுவனையும் உய்யக் கொண்ட.
உத்தரை தன் சிறுவனை உய்ய கொண்ட. உத்தரை தன் சிறுவனையும் உய்யக் கொண்ட. உத்தரை தன் சிறுவனையும் உய்யக் கொண்ட.
உயிராளன் உறையும் கோயில்.
உயிராளன் உறையும் கோயில். உயிராளன் உறையும் கோயில். உயிராளன் உறையும் கோயில்.
பத்தர்களும் பகவர்களும்.
பத்தர்களும் பகவர்களும். பத்தர்களும் பகவர்களும். பத்தர்களும் பகவர்களும்.
பழமொழிவாய் முனிவர்களும் பரந்த நாடும்.
பழமொழிவாய் முனிவர்களும் பரந்த நாடும். பழமொழிவாய் முனிவர்களும் பரந்த நாடும். பழமொழிவாய் முனிவர்களும் பரந்த நாடும்.
சித்தர்களும் தொழுதிரைஞ்ச.
சித்தர்களும் தொழுதிறைஞ்ச, சித்தர்களும் தொழுதிறைஞ்ச, சித்தர்களும் தொழுதிறைஞ்ச.
திசை விளக்காய் நிற்கின்ற திருவரங்கமே.
திசைவிளக்காய் நிற்கின்ற திருவரங்கமே. திசைவிளக்காய் நிற்கின்ற திருவரங்கமே. திசைவிளக்காய் நிற்கின்ற திருவரங்கமே.
புரட்பிரமச்சாரியாய்
குரட்ப பிரமச்சாரியாய், குரட்பிரமச்சாரியாய், குரட்பிரமச்சாரியாய்.
மாவலியை குறும்பதக்கி அரசு வாங்கி.
மாவலியை குறும்பதக்கி அரசு வாங்கி, மாவலியை குறும்பதக்கி அரசு வாங்கி, மாவலியை குறும்பதக்கி அரசு வாங்கி.
இறை பொழுதில் பாதாளம் களவிருக்கை.
இறைப்பொழுதில் பாதாளங் களவிருக்கை, இளம்பொழுதில் பாதாளங் கரு களவிருக்கை, இறைப்பொழுதில் பாதாளங் களவிருக்கை.
கொடுத்துகந்த எம்மான் கோயில்.
கொடுத்துகந்த வெம்மான் கோயில், கொடுத்துடன் உகந்த வெம்மான் கோயில், கொடுத்துகந்த எம்மான் கோயில்.
எரிப்புடைய மணிவரை மேல்.
எரிப்புடைய மணிவரை மேல், எரிப்புடைய மணிவரை மேல், எரிப்புடைய மணிவரை மேல்.
இளஞாயிறு எழுந்தாறு போல் அரவணையின் வாய்.
இளஞாயிறு எழுந்தாற்போல் அரவணையின் வாய், இளஞாயிறு எழுந்தாற்போல் அரவணையின் வாய், இளஞாயிறு எழுந்தாற்போல் அரவணையின் வாய்.
சிறப்புடைய பணங்கள் மிசை.
சிறப்புடைய பணங்கள் மிசை, சிற சிறப்புடைய பணங்கள் மிசை, சிறப்புடைய பணங்கள் மிசை.
செகுமணிகள் விட்டெரிக்கும் திருவரங்கமே.
செழுமணிகள் விட்டரிக்கும் திருவரங்கமே. செழுமணிகள் விட்டரிக்கும் திருவரங்கமே. செழுமணிகள் விட்டரிக்கும் திருவரங்கமே.
புறம்பற்றி இரணியனை.
புறம்பற்றி இரணியனை, புறம்பற்றி இரணியனை.
மூணாவது தடவை சொன்னீங்களா?
புறம்பற்றிய இரணியனை.
உயிர்நுதியால் ஒள்ளியமார் புரைக்க ஊன்றி.
உகிர்நுதியா ஒள்ளியமார் புரைக்க புரைக்க ஊன்றி. உகிர்நுதியா ஒள்ளியமார் புரைக்க ஊன்றி. புரைநுதி உகிர்நுதியா ஒள்ளியமார் புரை க புரைக்க ஊன்றி.
சிரம்பற்றி முடியிடிய கண்பிதுங்க.
சிரம்பற்றி முடியிடிய கண் பிதுங்க, சிரம்பற்றி முடியிடிய கண் பிதுங்க, சிரம்பற்றி முடியிட இடிய கண் பிதுங்க.
வாயலறத் தெளித்தான் கோயில்.
வாயலற தெளித்தான் கோயில், வாயலற தெளித்தான் கோயில், வாயலற தெளித்தான் கோயில்.
புறம்பெற்ற மலர் கமலம்.
புறம் பெற்ற புறம் பெற்ற மலர்கமலம், புறம் பெற்ற மலர்கம் மலர்கமலம், புறம் பெற்ற மலர்கமலம்.
உலகளந்த சேவடி போல் உயர்ந்து காட்ட.
உலகளந்த சேவடி போல் உயர்ந்து காட்ட, உலகளந்த சேவடி போல உயர்ந்து உயர்ந்து காட்ட, உலகுல உலகளந்த சேவடி போல் உயர்ந்து காட்ட.
வரம்புற்ற கதிர் சென்னல்.
வரம்புற்ற கதிர் சென்னல், வரம்புற்ற கதிர் சென்னல், வரம்புற்ற கதிர் சென்னல்.
தாழ் சாய்த்து தலைவணக்கும் தன்னரங்கமே.
தாழ் சாய்த்து தலைவணங்கும் தன்னரங்கமே, தாழ் சாய்த்து தலைவணங்கும் தன்னரங்கமே, தாழ் சாய்த்து தலைவணங்கும் தன்னரங்கமே.
வெரி குட், நல்லா சேவிச்சுங்க சுவாமி.
நமஸ்காரம், தன்யவாதம்.
நமஸ்காரம். உஷாம்மா இருக்கீங்களா? சேவிக்கிறீங்களா? லலிதாம்மா, பிருந்தாம்மா?
ஆ மகோதயா.
ஆ சேவிக்கிறீங்களா?
ஆ சேவிக்கிறேன் மகோதயா.
தேவுடைய மீனமாயாமையாய்.
தேவுடைய மீனமாய் ஆமையாய், தேவுடைய மீனமாய் ஆமையாய், தேவுடைய மீனமாய் ஆமையாய்.
ஏனமாய் அரியாய் குரலாய்.
ஏனமாய் அரியாய் குரலாய், ஏனமாய் அரியாய் குரலாய், ஏனமாய் அரியாய் குளராய். குரலாய்.
மூவுருவில் ராமனாய்.
மூவுருவில் ராமனாய், மூ மூவுருவில் ராமனாய், மூவுருவில் ராமனாய்.
கண்ணனாய் கற்கியாய் முடிப்பான் கோயில்.
கண்ணனாய் கற்கியாய் முடிப்பான் கோயில், கண்ணனாய் கற்கியாய் முடிப்பான் கோயில், கண்ணனாய் கற்கியாய் முடிப்பான் கோயில்.
சேவலொடு பெடையன்னம்.
சேவலொடு பெடையன்னம், சேவலொடு பெடையன்னம், சேவலொடு பெடையன்னம்.
செங்கமல மலரேறி ஊசலாடி.
செங்கமல மலரேறி ஊசலாடி, செங்கமல மலரேறி ஊசலாடி, செங்கமல மலரேறி ஊசலாடி.
பூவனை மேல் துதைந்தெழு.
பூவனை மேல் துதைத்தெழு, பூவனை மேல் துதைந்தெழு, பூவனை மேல் துதைந்தெழு.
செம்பொடியாடி விளையாடும் புனலரங்கமே.
செம்பொடியாடி விளையாடும் புனலரங்கமே, செம்பொடியாடி விளையாடும் புனல் அரங்கமே, செம்பொடியாடி விளையாடும் புனலரங்கமே.
வெரி குட், நல்லா சேவிச்சுக்கோமா.
தன்யவாதம்.
வைஜெயந்தி அம்மா சேவிக்கிறீங்களா?
ஆ.
செருவாளும் புல்லாளன் மண்ணாளன்.
செருவாளும் புள்ளாளன் மண்ணாளன், செருவாளும் புள்ளாளன் மண்ணாளன், செருவாளும் புள்ளாளன் மண்ணாளன்.
தெருச்செய்யும் நாந்தகமென்னும் ஒருவாளன்.
செருஞ்செய்யு நாந்தகமென்னும் ஒருவாளன், செருஞ்செய்யு நாந்தகமென்னும் ஒருவாளன், செருஞ்செய்யு நாந்தகமென்னும் ஒருவாளன்.
மறையாளன் ஓடாத படையாளன்.
மறையாளனோடாத படையாளன், மறையாளனோடாத படையாளன், மறையாளனோடாத படையாளன்.
கையாளன்
விழுக்கையாளன் விழுக்கையாளன் விழுக்கையாளன்.
இரவாளன் பகலாளன் என்னயாளன்.
இரவாளன் பகலாளன் என்னையாளன். இரவாளன் பகலாளன் என்னையாளன். இரவாளன் பகலாளன் என்னையாளன்.
ஏழுலகப் பெரும் புறவாளன்.
ஏழுலகப் பெரும் புறவாளன். ஏழு உலகப் பெரும் புறவாளன். ஏழுலகப் பெரும் புறவாளன்.
திருவாளனினிதாக.
திருவாளனிதாக திருவாளனிதாக திருவாளனிதாக.
திருக்கண்கள் வளர்கின்ற திருவரங்கமே.
திருக்கண்கள் வளர்கின்ற திருவரங்கமே. திருக்கண்கள் வளர்கின்ற திருவரங்கமே. திருக்கண்கள் வளர்கின்ற திருவரங்கமே.
வெரி குட், நல்லா சேவிச்சுங்கம்மா. ராஜன் சுவாமி சேவிக்கிறதா?
சரி.
கைநாகத்திடர் கடிந்த.
கைநாகத்திடர் கடிந்த கைநாகத்திடர் கடிந்த கைநாகத்திடர் கடிந்த.
கனலாழிப் படையுடையான் கருதும் கோயில்.
கனலாழிப் படையுடையான் கருதும் கோயில். கனலாழிப் படையுடையான் கருதும் கோயில். கனலாழிப் படையுடையான் கருதும் கோயில்.
தென்னாடும் வடநாடும் தொழ நின்ற.
தென்னாடும் வடநாடும் தொழ நின்ற. தென்னாடும் வடநாடும் தொழ நின்ற. தென்னாடும் வடநாடும் தொழ நின்ற.
திருவரங்கம் திருப்பதியின் மேல்.
திருவரங்கம் திருப்பதியின் மேல். திருவரங்கம் திருப்பதியின் மேல். திருவரங்கம் திருப்பதியின் மேல்.
மெய்நாவன் மெய்யடியான்.
மெய்நாவன் மெய்யடியான். மெய்நாவன் மெய்யடியான். மெய்நாவன் மெய்யடியான்.
விட்டுசித்தன் விரித்த தமிழுரைக்க வல்லார்.
விட்டுசித்தன் விரித்த தமிழ் உரைக்க வல்லார். விட்டுசித்தன் விரித்த தமிழ் உரைக்க வல்லார். விட்டுசித்தன் விரித்த தமிழ் உரைக்க வல்லார்.
எஞ்ஞான்றும் எம்பெருமான் இணையடிக்கு.
எஞ்ஞான் எஞ்ஞான்றும் எம்பெருமான் இணையடிக்கீழ். எஞ்ஞான்றும் எம்பெருமான் இணையடிக்கீழ். எஞ்ஞான்றும் எம்பெருமான் இணையடிக்கீழ்.
இணை பிரியாதிருப்பருதாமே.
இணை பிரியாதிருப்பர் தாமே. இணை பிரியார் இருப்பர் தாமே. இணை பிரியார் இருப்பர் தாமே.
மரவடியை தன்னடியார் கருள் பதினாறு.
மரவடியை தன்னடியார் சுருள் பதினாறு. மரவடியை தன்ன கண் தன்னடியார் சுருள் பதினாறு.
மரவடியை தன்னடியார் சுருள் பதினாறு.
சுருள் இல்ல, கருள். சரியா?
கருள், ஓகே, கருள், கரெக்ட்.
ஆமை
மரவடியை கண்ணடியார் கருள் பதினாறு.
ஆமையாய் மைத்துனன்மார் குறளுறம் தேவு.
ஆமையாய் மைத்துனன்மார் குறளுறம் தேவு. ஆமையாய் மைத்துனன்மார் குறளுறம் தேவு. ஆமையாய் மைத்துனன்மார் குறளுறம் தேவு.
தெரு கைநாகத்து துப்பு.
செரு கைநாகத்து துப்பு. செரு கைநாகத்து துப்பு. செரு கைநாகத்து துப்பு.